நிறையா பெற்றோர்கள் ஒரு கேள்வி கேட்பாங்க, டாக்டர் இந்த உரம் மருந்துன்னு விற்கிறாங்க அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது, அது மட்டும் என்ன இப்போ அமேசானில் ஆர்டர் பண்ணோம்னாவே உரம் மருந்து செட்டுன்னே கிடைக்குது. அது இல்லாமல் சில கம்பெனிகளில் என்ன செய்கிறாங்கன்னா பிறந்த குழந்தைக்கு பயன்படுத்த வேண்டியது ஒரு செட்டே வைக்கிறாங்க. அதில் கையில் கட்டக்கூடிய அந்த வசம்பு வளையல், அப்புறம் கண்ணாடி வளையல், கருப்பு கயிறு கூட இந்த மாதிரி இதைய உரம்பு உரம் மருந்துக்குரிய எல்லாத்தையும் சேர்த்தி கொடுக்குறாங்க. இது பயன்படுத்தலாமா, இதில் ஏதாவது அறிவியல் பூர்வமான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து நம்ம நம்பிக்கை சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுனால நிறையா பேர் இதை கண்மூடித்தனமாக நம்புறதுக்குரிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நான் உங்களிடம் பேசுகிறது எல்லாமே வந்து அறிவியல் பூர்வமான மட்டும்தான் சொல்கிறேன், வேறு எதையுமே நான் சொல்ல போகிறதில்ல. ஒரு சிகிச்சை முறையை நான் வந்து தவறு என்று சொல்வதாக நினைத்து கொள்ளக்கூடாது. நாம் இருக்கிறது இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டில் வந்து நாம் ஒரு சிகிச்சையினுடைய நன்மை தீமை, அதுக்கு பக்க விளைவு அல்லது அதனுடைய பலன், இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு எடுத்துக்கிறது நல்லது. முதல்ல இந்த மாதிரி அலற குழந்தைக்கு தான் இந்த உரம் மருந்து கொடுப்பாங்க. இதை சிலர் உரம் மருந்து அப்படின்னு பிறந்த குழந்தைக்கிலிருந்து பதினஞ்சு நாளிலிருந்து கொடுத்துட்டே இருக்கலாம், ஒரு வருஷம் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படிம்பாங்க. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு, கடுகு அல்லது பெருங்காயம், சுக்கு சில இடங்கள்ல இந்த மாதிரி கொஞ்சம் மாறுபாட்டோடு இது கிடைக்குது. இதில் முக்கியமானது அவங்க சொல்கிறது இந்த வசம்பு தான். இந்த வசம்பை ஒரு நல்லெண்ணெய் ஊற்றின புது அகல் விளக்கு, வாழைத்தண்டு திரி போட்டு அதில் விளக்கை பற்ற வச்சு அந்த வசம்பை அதில் காட்டி அது கருகினதுக்கப்புறம் அந்த வசம்பை எடுத்து ஒரு உரைக்கல்லில் நல்லா உரைச்சி, உரைக்கல்ல கூட கொடுக்குறாங்க அமேசானில் ஆர்டர் பண்ணால், அதை உரைச்சி ஒரு இலைன்னு சொல்லுவாங்க, அது இழைச்சி ஒரு இலை எடுத்துட்டு அதை தாய்ப்பால்லையோ இல்லை குழந்தையுடைய நாக்குலேயோ தடவலாம். சிலர் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பொட்டு வைப்பாங்க அல்லது வயிற்றை சுற்றி தடவுவாங்க, அல்லது உள்ளங்கை உள்ளங்கால் எல்லா இடங்களையும் கூட சேர்த்து தடவுவாங்க. இது என்ன செய்யுதுன்னு அவங்களுடைய நம்பிக்கை என்னென்னா, குழந்தைக்கு ஜீரண சம்பந்தமான கோளாறு, வயிறு உப்புசம், வயிறு உப்புசத்தினால குழந்தை அழுவுது அப்படிங்கிற நம்பிக்கை. சரி, இதில் வசம்பில் ஏதாவது மருந்து இருக்கான்னு பார்த்தா பீட்டா அசரோன், ஆல்ஃபா அசரோன் அப்படிங்கிற மருந்துகள் இருக்குது. சமீப காலங்களில் இந்த வசம்பு இருக்கக்கூடிய மருந்துகள்லாம் வெளிநாடுகளில் தடை செஞ்சுருக்காங்க. என்ன காரணம்னா, அது மிக குறைந்த அளவுக்கு மேலே கொஞ்சம் கூட அதிகமாக போனாலும், ஒரு ஒரு கிலோ எடையுள்ள குழந்தைக்கு ரெண்டு மைக்ரோகிராம், மைக்ரோகிராம்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குறைவுன்னு, அதுக்கு மேலே இருந்தால் அதை ஆபத்தை உண்டு பண்ணும். வசம்பு அதிகமாக பயன்படுத்தும் போது அல்லது அளவு தெரியாமல் நம்ம கொடுக்கும்போது வசம்பில் அந்த குழந்தைகளுக்கு குடலில் இயக்கத்தை குறைக்கும். குடல் வலியை குறைக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் அளவு தெரியாமல் நாம் இந்த வசம்பை கொடுத்தோம்னா குடல் இயக்கத்தை குறைக்கும். இதை வேற குழந்தையினுடைய மூளை வளர்ச்சிக்கு உபயோகமாக இருக்கும். மற்றபடி குழந்தைக்கு நிறையா தொல்லைகள் வராமல் பார்க்கும், நோய் வராமல் தடுக்கும், கிருமி நாசினி, பூச்சிக்கொல்லி அப்படின்னு நிறையா விஷயங்களை சொல்கிறாங்க. ஒரே ஒரு கேள்வி, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய வசம்பிலிருந்து ஏன் ஒரு மருந்தினை நம்ம மாற்று மருத்துவத்துறைகளில் இருக்கிறவங்க, சிகிச்சை முறையில் இருக்கிறவங்க ஏன் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கலை? ஆறாயிரம் ஆண்டுகளாக, ஈராயிரம் ஆண்டுகளாக அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மருந்துகளை பயன்படுத்தி கொண்டு வர்றோம். அதை இந்த காலத்துக்கு ஏற்றபடி அறிவியல் பூர்வமாக நிரூபிங்க. யாரும் அதை தவறு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா தாவரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய மருந்துகளை தற்காலத்திய உங்கள் அறிவியல் சார்ந்த மருத்துவம் ஏற்றுக்கொண்டுள்ளது. நிறைய மருந்துகளை எடுத்துக்கிறோம். புற்றுநோய்க்குரிய மருந்துகள் சிலது சுடுகாட்டு மல்லியிலிருந்து கிடைக்குது. இந்த இருதய கோளாறுக்குரிய மருந்துகளானது சில செடிகளிலிருந்து கிடைக்குது. இப்படி மருந்துகளினுடைய தன்மையை நீங்கள் தெரிஞ்சு அதை சரி செஞ்சோம்னா, அதனுடைய தன்மையை நிரூபித்தோம்னா அது பயன்படுத்தப்படும். அதனால் அளவு கொஞ்சம் அதிகம் போனாலும் ஆபத்தை விளையக்கூடிய இந்த வசம்பினை நாம் இன்னும் பிள்ளை வளர்ப்பான், இதை வச்சு அரைச்சி ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறது சரியான செய்தியாக இருக்கும்னு எனக்கு தோணலை. இதை கையில் கட்டுனா அது குழந்தை சமயத்தில் சப்பும்போது வாய்க்குள்ளே போகும், குடல் ஜீரணத்தை சரி செய்யும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நான் முதல்ல சொன்ன மாதிரி மிக குறைந்த அளவே அது உடல் பாதிப்பை ஏற்படுத்துறதுனால எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தெரியாமல் அதை பயன்படுத்துவது தவறு. இது தவிர மாசிக்காய், ஜாதிக்காய் இதை பற்றி உங்களுக்கு தெரியும். தூக்கம் வர வைக்கும், கொஞ்சம் அளவு அதிகமாகனா மனநிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். மற்றபடி கடுக்காயினுடைய குணங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியும், அது குடல் இயக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியது. சுக்கு நம்ம ஊரில் பெருங்காயம், அது வழக்கம் போல் நம்ம சமையல் அறையில் பயன்படுத்துகிற பொருள். இவைகளை எல்லாம் சரியான அளவு தெரியாமல் குழந்தைக்கு பயன்படுத்தும் போது குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு தான் அதிகம். அதனால் பெற்றோர்களே, முதல்ல சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மருந்து கிடையாது. நான் சொன்ன குழந்தை அழறதுக்கு அத்தனை காரணங்கள் சொன்னோம். அந்த காரணங்களில் என்னங்கிறத தெரிஞ்சு தான் நம்ம கொடுக்க முடிய. அலற குழந்தைய தூங்க வைக்கிற மருந்துகளான ஜாதிக்காய், மாசிக்காய் இவைகளையும் வசம்போட சேர்த்து அரைச்சி ஊற்றுவது என்பது காரணத்தை தெரியாமல் ஒரு மூடி மறைக்கிறது போல தான். பிரச்சனை அதிகமாக இருந்தால் குழந்தைக்கு ஆபத்து ஏற்படும். இதில் அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி குழந்தைய அந்த தொட்டிலில் போட்டு முறுக்கி விட்டு அல்லது வேஷ்டியில் போட்டு தூக்கி போட்டு அதுக்கப்புறம் இந்த மருந்தை கொடுக்கும்போது குழந்தை சோர்வடைஞ்சு தூங்கிரும். சொன்ன மாதிரி தூக்கம் தரக்கூடிய மருந்தின் தன்மை இருக்கிறதுனால அடுத்த நாள் காலையில் தானே சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மருந்து தான் இதை செய்யுது அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், தாய்ப்பாலில் எல்லா சத்துக்களும் இருக்குது. நம்ம உடம்புல நாம் சாப்பிட்ற உணவை ஜீரணம் செய்யக்கூடிய அத்தனை ஜீரண சக்திகளும் இருக்குது. எந்த எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கக்கூடிய அதிகப்படியான உணவுகள் எக்காலத்திலையும் நம்ம குடலினுடைய ஜீரணத்தை மிக அதிகமாக செய்யாது. அப்படி இருந்தால் பிரச்சனையே இல்லை. எந்த குடல் சம்பந்தமான நோய்களுக்கும் இன்றைக்கி நம்ம மருந்துகளையோ மருத்துவமனையோ தேடி போக வேண்டியதே இல்லை. நோய்க்கு என்ன காரணம், அதில் என்ன குறைபாடு அப்படிங்கிறத பார்த்து அதுக்குரிய மருந்து கொடுத்தால்தான் குடல் சம்பந்தமான நோய்கள் தீரும். பொதுவாக இந்த ஒரு மருந்தை எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தவறானது. எனவே பெற்றோர்களே, அறிவியல் பூர்வமான நோக்கில் நாம் பார்க்கும்போது இந்த உரை மருந்து என்பது அறிவியலுக்கு ஒவ்வானது இல்லை, அறிவியலுக்கு எதிரானது. இதை பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளும் அதிகமாக தளத்தில் பொது தளத்தில் இல்லை. இதை பற்றிய அறிவியல் பூர்வமான உண்மைகள் எல்லாம் தெரிந்த பிறகுதான் நாம் இதை பயன்படுத்த வேண்டுமே ஒழிய பழங்காலத்திலிருந்து இதை உபயோகப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற காரணத்துக்காக நாம் தொடர்ந்து செய்வது தவறு. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.